நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பரிபூரண அதிர்ஷ்ட ராஜயோக கையின் சிறந்த பலன்கள். திரும்ப ஒரு தரம் தலைப்பை சொல்லிவிடுகிறோம். பரிபூரண அதிர்ஷ்ட ராஜயோக கையின் சிறந்த பலன்கள். அதாவது பரிபூரணமாக எல்லா சுகங்களும் எல்லா பலன்களும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு கைரேகையை போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம கையை பார்க்கணும். இது மாதிரி கை அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் குறையில்லாமல் செல்வம், புகழ், வெற்றி, அரசியல், அரசாங்கம், தொழில்துறையில் வெற்றி எல்லாமே சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. பணத்துக்கு குறைவே இருக்காது. முதல்ல எடுத்தோன்னே மொத்தம் வந்து 5 ரேகை இருக்கு. ஆயுள் ரேகை, புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை. இந்த 5 ரேகைகளும் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். பங்கப்படாமல்னா வெட்டு, துண்டு, கிராசிங், தீவு, விடுபடுறது, இந்த மாதிரி கிரில் குறி, இது மாதிரி இல்லாமல் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். 5 குறியும் 5 ரேகையும் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது மேடுகள் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ சுக்கரமேடு, குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு, செவ்வாய்மேடு, சந்திரமேடு, இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்துருச்சுன்னா எல்லா ஆசைகளும் உங்களுக்கு உந்து சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ரேகைகளும் நல்லா இருந்து இந்த மேடுகளும் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கான்னு பார்க்கணும். இந்த மேடுகளில் குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருக்கணும். இப்போ குருமேட்டில் முக்கோணம் போட்டிருக்கோம். இந்த குருமேட்டில் முக்கோணம், இந்த கையில் அமைப்பு மேடுகள் நல்லா இருந்து ரேகைகள் நல்லா இருந்து குருமேட்டில் முக்கோணம் இருந்தால் மிக சிறந்த புத்திசாலித்தனம், அறிவாற்றல், அரசியல், அரசாங்கத்துறையில் உயரிய பதவியில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேடு உயர்ந்து குருமேட்டில் ஒரு முக்கோணம் இருந்தால், திரிசூலம் இருந்தால் திருமணமான பிறகு வாழ்க்கையில் உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு. இங்க ஒரு ஸ்டார் அமைப்பு, ஸ்டார் குறி இருந்து நட்சத்திரம் குறி இருந்ததுன்னா திடீர் வருமானம், திடீர் பொருள் பிராப்தி, திடீர் யோகம் வருவதற்கு வாய்ப்புண்டு. யோகம் அப்படின்னா உங்களால் முயற்சி செய்யப்பட்டு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது யோகம். இணைவு. இப்போ இந்த ரேகை இருக்குல்ல, விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிப்பது இணைவு. அந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை இணைஞ்சு வர்றது, அதனால் யோகம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பது திடீரென்று வருவது. இப்போ இன்னைக்கு தலைப்பு என்னன்னா பரிபூரண அதிர்ஷ்ட ராஜ யோகமும் வரும். யோகமும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும், அதிகார பதவி. சனி மேட்டில் சனி மேடு நல்லா இருந்து அதில் ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா பர்மனண்டான வருமானத்தை கொடுக்கக்கூடியது. சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் குறி ஏதாவது ஒரு குறி இருந்து சூரிய மேடு நல்லா இருந்துச்சுன்னா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேடு வியாபாரம் பேச்சு துறையில் வெற்றி பெறுவதற்கு புதன் மேடு உதவுகிறது. அறிவு சிறந்த மேதையாக விளங்குவதற்கு பேச்சு திறமை, பணத்தை கொடுக்கக்கூடிய வியாபார திறமை இதெல்லாம் இருக்கக்கூடியது புதன் மேடு. செவ்வாய் மேடு எந்த குறி இருந்தாலும் செவ்வாய் மேடு உயர்வா இருந்துச்சுன்னா வீரம், வீரியம், தைரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது செவ்வாய். பாதுகாப்பு துறையில் உயர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் இந்த செவ்வாய் மேடு உயர்வா இருக்கணும். சந்திர மேடுனாவே மக்கள்னு நினைச்சுங்க. மக்கள் மூலமாக செல்வாக்கு, பிரயாணம் மூலமாக வெற்றி, வெளியூர் மூலமாக வருமானம், மக்களால் உதவி, அந்த மாதிரி இருக்கிறது சந்திரமேடு. இந்த சுக்கிர மேட்டை எடுத்துக்கிட்டோம்னாவே குடும்ப உதவி, குடும்பம் வசதியா இருக்கிறது, குடும்பத்து மூலமா சோர்ஸு, பணம், வீடு, நிலம், சொத்து பத்து இதெல்லாம் நல்லா இருக்கிறது, ஆசை அதிகமாக இருக்கும், ஆசையை கொடுக்கக்கூடியது சுக்கிரமேடு. இப்போ மேட்ருக்கு வந்துருவோம். இப்போ இந்த ஆயுள் ரேகை நல்லா இருக்கு சார். ஆயுள் ரேகையில ஏதாவது ஒரு பிரச்சனை வருது சார், அங்க சதுரம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, வியாதி வந்தாலும் காப்பாற்றப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை நல்லா இருக்கு. இந்த தலை ரேகை நல்லா இருந்ததுனாவே உங்களுக்கு புத்தி நல்லா வேலை செய்து மனசு நல்லா உற்சாகமா இருக்குதுன்னு அர்த்தம். இதுல இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை ரேகை வரும்போது நிறைய வருதுன்னு வச்சுக்கோங்க, அது மேட்டுக்கு செல்லுது. இப்போ குருமேட்டுக்கு போகுது சார். இப்போ ஆயுள் ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு போகுது. அப்ப அந்த வயதில், எந்த வயதில் இந்த ரேகை ஆரம்பிக்குதோ அந்த வயதில் உங்களுடைய சுய முயற்சி, உங்களுக்கு சுய முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வேலையோ ஒரு தொழிலோ இன்னொரு வருமானமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகையிலிருந்து மேல போகுது, சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப உங்களுடைய சுய முயற்சியினால் 30 வயசுக்கு மேல இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில் மூலமா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஆயுள் ரேகையிலிருந்து மேல எழும்பினாலும் நல்லது, புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகையில மேல எழும்பினாலும் நல்லது. இந்த விதி ரேகை வருது பாத்தீங்களா, விதி ரேகை கீழ இருந்து வந்தாலும் சரி, பாதியிலிருந்து வந்தாலும் சரி, எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயதிலிருந்து உங்களுக்கு பணம் ஆரம்பமாகிறது. இந்த விதி ரேகை நல்லா இருந்துருச்சுனாவே உங்களுக்கு பர்மனண்டா பணம் கண்டிப்பாக கையில் இருக்கும் சார். வேலை செஞ்சோ இல்லை தொழில் மூலமாகவோ பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையில தடை கோடு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கிராஸ் கோடு இருக்கக்கூடாது, விடுபடக்கூடாது, தீவு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கிரில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதாரம் நின்று போயிடும் சார், அவ்வளோதான். இப்போ இந்த விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு வருமானம் வரும். இந்த விதி ரேகையிலிருந்து ஒரு சூரிய ரேகை கிளம்பிருச்சுன்னு வச்சுங்க, வி வடிவம் சொல்லுவோம். அந்த வி வடிவம் ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும், வாழ்க்கையில் நீங்கள் மேலே வந்துடலாம். இப்போ நான் சொல்றது உலக புகழ், அரசியல், அரசாங்கம், ஒரு தொழில்துறை எல்லாம் சின்ன வயசுலேருந்தே பணத்துக்கு குறைவே இருக்காது, பல வருமானம், பரிபூரணமான அதிர்ஷ்டமான யோகமான கைரேகை அமைப்பு. சரிங்களா? இப்ப இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்ச சுய முயற்சியினால் புகழ் செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அங்க ஒரு ஸ்டார் குறி இருந்துச்சுன்னா திடீர் வருமானம், லாட்டரி சீட்டு மாதிரி பங்கு சந்தை மாதிரி ஏதாவது ஒரு திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சனி மேட்டில் சதுரம் இருந்தால் வேலையில் பாதுகாப்பு, தொழிலில் பாதுகாப்பு. அங்க ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா தொழிலில் திடீர் லம்சமா ஒரு அமௌண்ட் வர்றது, மிகச்சிறந்த வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேட்டை எடுத்துக்கிட்டோம்னா புதன் மேட்டில் ஒரு 4-5 ரேகை மேல் நோக்கி இருந்ததுன்னா உங்களுக்கு பல தொழில் மூலமாக, பேச்சு மூலமாக, வாதாடக்கூடிய திறமை மூலமாக உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் பல வழி வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, பணம் தங்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போயிடுச்சுன்னு வச்சுங்க, மக்கள் செல்வாக்கு வருவதற்கு மக்கள் செல்வாக்கு மூலமாக, மனைவி மூலமாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவர் மூலமா, பெண்ணா இருந்தா கணவர் மூலமா, ஆணா இருந்தா மனைவி மூலமா வருமானம் வரணும் அப்படின்னா அந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கறது பூரா செல்வம், அதிர்ஷ்டம், யோகம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஒவ்வொரு ரேகையும் பல விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் ரேகையில சதுரம் இருந்தா பாதுகாப்பு சார். மேல் நோக்குன கிளைகள் இருந்தால் அதிர்ஷ்டமான ரேகை மேடுகளுக்கு சென்றால் நல்ல விஷயம். கையினுடைய நிலையை பார்க்கணும். கை நல்லா சதுரமா இருக்கா? இன்னும் சொல்லப்போனால் அந்த பெருவிரல் இருக்குல்ல, பெருவிரல் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பலன் எல்லாம் 100% வேலை செய்யணும்னா இந்த பெருவிரல் சுக்கரமேடு நல்லா இருக்கும் சார். சுக்கரமேடு பலமாக இருந்து இந்த பெருவிரல் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அதெல்லாம் அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு கேபிட்டல் சிட்டி, ஒரு தலைமை பண்பு கிடைக்கும். இந்த விரல் இருக்குல்ல, பெருவிரல் நல்லா பாந்தமாக நல்லா இருக்கணும். இந்த பெருவிரல் சின்னதாக இருந்தாலும் இந்த அதிர்ஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் குறைபடும். இப்போ உங்க கையை பாருங்க, கையினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? சாஃப்டா இருக்கா, நீளமா இருக்கா? விரல்லாம் நீளமாகவும் மேடுகள்லாம் நல்லாவும் முக்கியமான 5 ரேகையும் நல்லாவும் இருந்து மேல் நோக்குன கிளைகளோடு ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பு. சரிங்களா? இந்த மாதிரி கை அமைப்பு, ஆயுள் ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை நல்லா இருந்து, இருதய ரேகை நல்லா இருந்து, விதி ரேகை சூரிய ரேகை நல்லா இருந்து, புதன் ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பு. இதுல மணி ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். அதாவது இந்த விதி ரேகை, இந்த புத்தி ரேகை, இந்த புதன் ரேகை இது சேர்ந்து, இல்லை சூரிய ரேகை சேர்ந்து இப்படி ஒரு மணி ட்ரையாங்கிள் இருந்து பாருங்க. இந்த சூரிய ரேகை, விதி ரேகை, இந்த புதன் ரேகை, இது வந்து புதன் மேட்டுக்கு போகிற ரேகை. இந்த புதன் ரேகை வந்து சூரிய ரேகையோட அந்த புதன் ரேகை இருக்க வேண்டும். இது புதன் ரேகை, இது புத்தி ரேகை, இது விதி ரேகை சேர்ந்து இது ஒரு ட்ரையாங்கிள். இப்படி இருந்தாலும் மணி ட்ரையாங்கிள், பணம் தங்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ இந்த சூரிய ரேகை வருது சார். சூரிய ரேகை இப்படி சூரிய ரேகை, சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை வருது சார். இப்போ போட்டே காமிக்கிறேன். இப்படி சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை வருது. இதுவும் ஒரு மணி ட்ரையாங்கிள் தான். சூரிய ரேகை, புத்தி ரேகை, புதன் ரேகை, இது மூணு சேர்ந்து இது ஒரு மணி ட்ரையாங்கிள் வருதா? இந்த மாதிரி வந்தாலும் பணம் தங்கும், பேரோடு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று மணி ட்ரையாங்கிள் வரணும், இல்லைன்னா வி வடிவம் வரணும், இல்லைன்னா மேல் நோக்குன ரேகை வரணும், இல்லை முக்கோணம் இருக்கணும், இல்லை ஸ்டார் இருக்கணும், இல்லை திரிசூலம், ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள். குருமேட்டில் ஏதாவது ஒரு ரேகை குறிகள், அதிர்ஷ்ட குறிகள், ஒன்று மேல் நோக்குன ரேகை இருக்கணும், இல்லை முக்கோணம் இருக்கணும், இல்லை திரிசூலம் ஏதாவது ஒன்று இருந்து, சனி மேட்டில் சனி ரேகைகள் இருந்து, இல்லைன்னா ரெண்டு மூணு ரேகை இருக்கணும் சார். இப்படி ஒரு ரேகை, ரெண்டு மூணு ரேகை இருந்துச்சுனாலும் சனி மேட்டில் மிகவும் சிறந்த அமைப்பு. அதே மாதிரி தான் சூரிய மேடு, புதன் மேடு, இந்த 4 மேட்டில் ரேகைகள் இருக்கணும் சார். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும், பணத்துக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, பல வழியில் வருமானம் வரணும்னா இந்த 4 மேட்டில் ரேகை குறி இருக்கணும், 4 மேடு நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இது சரியில்லாமல் இருக்கும். நேற்று ஒருத்தரை பார்த்தேன், அவருடைய விதி ரேகை இந்த புத்தி ரேகையோட நின்று போச்சு. கீழே இருந்து விதி ரேகை வருது, புத்தி ரேகையோட நின்று போச்சு. புத்தி ரேகை இல்லை, விதி ரேகை இல்லை. சனிமேட்டுக்கு வரக்கூடியதான் விதி ரேகை, அதான் வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகையோட விதி ரேகை நின்று போச்சு சார். 30 வயசோட வருமானம் நின்று போச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. உங்களுடைய கர்ம பலன் அவ்வளோதான், உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த விதி ரேகை ஆரம்பிக்கும். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முயற்சி பண்ணீங்கன்னா அப்புறம் ஆரம்பிக்கும். பணம் வரும்போது இது ஆரம்பிக்கும். நம்ம கை என்பது நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நடக்கும் என்பதை காண்பிக்கக்கூடியது. ரெண்டு கையும் பார்க்கணும், வயசை பார்க்கணும். எந்த வயசுல சரியான வயதில் சரியான ரேகைகள் உடைவு இல்லாமல் தீவு இல்லாமல் உற்பத்தி ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பரிபூரண அதிர்ஷ்ட ராஜயோக கை உடையவர்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள். உங்களுடைய கையை பாருங்கள். இது மாதிரி ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா, ஒரு குறி முக்கியமா மேடுகள் நல்லா பங்கப்படாமல் இருக்கணும். பங்கப்படாமல்னா என்ன சார்? மேடுகள் வந்து ரொம்ப உயர்வா இல்லைனாலும் ரொம்ப தாழ்வா இல்லாமல் நல்லபடியா பிரச்சனை இல்லாமல், அதாவது கிரில் குறி இல்லாமல் மேடுகள் நன்றாக இருப்பது. ரேகைகள் ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்கு, அறிவு நல்லா இருக்கு. இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா குடும்பம் நல்லா இருக்கு. விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வருமானம் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு. இதெல்லாம் நல்லா இருந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டக்குறி ஏதாவது ஒரு மேட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் குபேர சம்பத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி கை அமைப்பு இருந்ததுன்னா பரிபூரணமான யோகம் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமும் வேலை செய்யும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.